investment information அந்த ஹெட்ல ஒரு சில முக்கியமான செய்திகளை உங்களோட ஷேர் பண்ணுறேன் இன்னைக்கு இந்த வீடியோவில்.
ஜூன் மாதம் 21,262 கோடி ரூபாயா இருந்தது. 10% அதிகரித்து ஜூலைல 23,332 கோடி ரூபாயா அதிகமாகி இருக்கு. இது வந்து ஒரு ரெக்கார்டு ஹை.
23,332 கோடி ரூபாய் SIP மூலமாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஜூன் மாசத்தினுடையது. அதாவது இது 10% மே மாசத்தை விட இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஜூன் டு ஜூலை. அதில் ஜூன்ல வந்து கம்மி, அதாவது அது ஜூன்ல வந்து 21,262 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ 23,332 கோடி. ஸோ ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2ஆம் தேதி இந்த நியூஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பேப்பர்லையும் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு ஆஹா, நிறைய பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இறங்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு, நல்லது அப்படின்னு. ஏன்னா இந்தியா வந்து it's a growing country. கண்டிப்பாக தொழில்கள் வர்த்தகங்கள் எல்லாம் வளர்ச்சி அடையும், பல விதமான சர்வீஸு எல்லாமே வளர்ச்சி அடையும். அது வளரும் போது கண்டிப்பாக வந்து நாட்டினுடைய பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னா, கம்பெனிகள் வளர்ச்சி அடைஞ்சதுன்னா ஸ்டாக் மார்க்கெட்டும் நல்லா இருக்கும், அதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த sip என்ன அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துட்டு எப்படி இது மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இதனுடைய தாக்கங்கள் என்ன, இது sip ஒன்று மட்டும்தான் இருக்கா, வேற என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, எப்படி இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்து வைப்ரண்டா இருக்கு, இதை எப்படி கெடுக்கிறதுக்கு பாக்குறாங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அதை அப்படியே கெடுத்து கொலாப்ஸ் பண்றதுக்கு பாக்குறாங்க, அதுலேருந்து நம்ம இந்தியா எப்படி தப்பிச்சு வெளியே வந்திருக்கு, இந்த ஒரு சின்ன 2-3 டீட்டெயில்ஸை இந்த வீடியோல பார்த்துலாம். sip அப்படின்னா systematic investment plan. இது வந்து என்னன்னா, நீங்க ஒரு 1000 ரூபாயில கூட வந்து ஆரம்பிக்கலாம். நீங்க மாசம் மாசம் 1000 ரூபாய் கமிட்டட்னா 1000 ரூபா, 1000 ரூபா கண்டிப்பா மினிமம் 1000 ரூபாயில இருந்து 500 ரூபா கூட இருக்கு, ஆனா 1000 ரூபா பெட்டர். அதுல இருந்து மாசம் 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 நீங்க வந்து ஏதாவது ஒரு ஸ்கீம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு இருக்கு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, பெரிய பெரிய பேங்க், HDFC பேங்கோ, ICICI பேங்கோ, இல்ல LICயோ, நிறைய மியூச்சுவல் ஃபண்ட், ஈவன் சில புரோக்கர்ஸ்லாம், மோதிலால் ஆஸ்வால், இந்த மாதிரி ஏஞ்சல் புரோக்கிங். இந்த பேர் எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இது வந்து அந்த கம்பெனியில தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணுன்ற advertisement கிடையாது, சஜஷனும் கிடையாது, அட்வைஸும் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு. SBI mutual fund, இது மாதிரி நிறைய இருக்கு. இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே பல விதமான ஃபண்ட்ஸும் இருக்கு. ஏன்னா லார்ஜ் கேப் ஃபண்டுன்னுவாங்க, ஸ்மால் கேப் பண்ணுவாங்க, மிட் கேப் ஃபண்டுன்னுவாங்க, தீமேட்டிக் ஃபண்ட் அப்படின்னுவாங்க. அதாவது இப்போ வந்து ஒன்லி டிஃபென்ஸ் செக்டாருக்கு மட்டும் ஃபண்டுன்னு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, HDFC பேங்க்ல வந்து டிஃபென்ஸ் செக்டார் ஃபண்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஏகப்பட்ட பணம் குமிஞ்சிருச்சு அது உள்ள, அந்த பணம் அந்த ஃபண்டுக்குள்ள. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது ஏற்கனவே போட்டவங்களோட கண்டினியூ ஆகும், புதுசா யாருமே அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. New investment, new subscription stopped, அந்த மாதிரி அது. ஸோ இது மாதிரி நிறைய விதமான தீமேட்டிக் ஃபண்டு, அதாவது இண்டஸ்ட்ரியல் ஃபண்டு, ஆட்டோமொபைல் ஃபண்டுன்னு இருக்கும். அது ஆட்டோமொபைல் செக்டர்ல மட்டும் அந்த எந்த ஸ்கீமை வச்சு பண்றாங்களோ அந்த கம்பெனிகள்ல ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிற ஷேரை வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை யார் மேனேஜ் பண்றாங்களோ ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. அவங்க வாங்குவாங்க, விற்பாங்க, திருப்பி வாங்குவாங்க, அப்பப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க. புக் பண்ணும்போது அது வந்து அந்த அதாவது நீங்க எவ்வளவு முதலீடு செய்யுங்களோ அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி திருப்பி கீழே வாங்கி மேலே வித்து இது பண்ணி ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ 1000 ரூபா நீங்க sip போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஃபண்டில் போடுறீங்க, 1000 ரூபா போட்டீங்கன்னாக்கா முதல்ல வந்து அதனுடைய ஆதார விலை 10 ரூபாயா இருக்குன்னா உங்களுக்கு வந்து 100 யூனிட் அப்படின்றத அலாகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மார்க்கெட்ல மேலே போகிறது கீழே போகிறத வச்சு அந்த அந்த 10 ரூபாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து என்ஏவி, நெட் அசெட் வேல்யூ அப்படின்வாங்க. இந்த நெட் அசெட் வேல்யூ வந்து மேலே கீழே போகிறது ஷேர்னுடைய விலை, அவங்க அந்த ஃபண்ட் மேனேஜர் எந்தெந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றாரோ அதை பொறுத்து இந்த விலை மேலே கீழே போகும். அது சப்போஸிங் அது வந்து நாளைக்கு வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றாரு, 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாரு, அது வந்து ஒரு 10% குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 111 யூனிட்டா கிடைக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா அதனுடைய விலை, அதாவது என்ஏவி வந்து 11.111 அந்த மாதிரி அந்த வேல்யூ இருக்கும். 10 ரூபா நீங்கள் போட்டிருப்பீங்க, அதிகமானா அது மாதிரி ஆகும், குறைச்சலானாக்க 9.999 அந்த மாதிரி வரும். ஸோ மேலே கீழே போகிறத பற்றி இந்த யூனிட்டினுடைய ப்ரைஸை வந்து ஸ்டாக் மார்க்கெட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஷேர்ல பண்ண மாட்டாங்க, ஒரு பேஸ்கெட் ஆஃப் ஷேர். இப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரினா அதில் இருக்கிற ஒரு 7-8 கம்பெனி, நல்ல கம்பெனி வந்து ஆக்சுவலாக வெஹிக்கிள் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுறவங்க, டயர் கம்பெனி, இந்த மாதிரி பல ஒரு பேஸ்கெட்டை வச்சு ஒவ்வொன்றுலையும் ஒரு 2-2 கம்பெனி எடுத்து அதில் வந்து மொத்தமாக நம்ம ஒருத்தர் மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாரும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பணத்தை அது அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அலோகேட் பண்ணி பண்ணி அப்போ மேனேஜ் பண்ணி அது மேலே ப்ராஃபிட் வந்து வருஷ கடைசியில வந்து ரெண்டு விதமா இருக்கு. அதாவது ஒன்று டிவிடெண்ட் ஸ்கீம் இருக்கு, இல்லைனாக்கா க்ரோத் ஸ்கீம்னு இருக்கும். அதாவது அந்த பணம் வந்து அது என்ஏவி வந்து 10 ரூபாலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒரு டயத்துல வந்து 15, 20, 30ன்னு கூட போகலாம். அப்படி இல்லைனாக்கா அப்ப நான் 10 ரூபா கொடுத்தேன், நீ லாபம் வந்திருக்குல்ல, அது எனக்கு டிவிடெண்டா கொடுத்துரு அப்படின்னு சொன்னாக்கா அதை டிவிடெண்டாகவும் கொடுத்துருவாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு இன்கம் வர மாதிரியும் இருக்கும், இல்லை க்ரோத்தாகவும் இருக்கும். ஜென்ரலி க்ரோத் தான் அட்வைசபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு நாளைக்கு இதை போடலாம்னாக்கா 1 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் இப்படிலாம் இருக்கு. ஜென்ரலா 3 வருஷத்துக்கு இந்த ஸ்கீம்ல சேருவாங்க. சேர்ந்து அதுல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு பணம் மாசம் மாசம் நீங்க முதல்ல என்ன கமிட் பண்ணீங்களோ அந்த பணத்தை நீங்க அதுல போடணும். இதுதான் வந்து இந்த sip அப்படிங்கிறதுல இதுலதான் இவ்வளவு பணம். இப்ப மாசம் மாசம் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் சிப்புல 23,332 கோடி வரப்போகுது. இது வந்து குறையாது, இது இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஏன்னா நிறைய பேர் இன்னும் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்களேன், ஜூன் மாசத்துக்கும் ஜூலை மாசத்துக்குமே உங்களுக்கு 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியா வந்து இப்போ ஆர்பிஐ மீட்டிங்ல வேற சொல்லியிருக்காங்க 7.2% ஜிடிபி குரோத் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்ட்ரெஸ்ட் நாங்க இந்த இன்ஃபிளேஷனை பொறுத்து குறையும் அப்படின்னு. இப்போ இன்ஃபிளேஷன் ஃபிகர் வந்திருக்கு 3.52ல வந்திருக்கு, 4.5ல இருந்தது டகார்னு குறைஞ்சிருக்கு. அதனால ஆர்பிஐயே 4% தான் இன்ஃபிளேஷன் சொன்ன இடத்துல இன்னும் குறைவா வந்திருக்கு. ஆனா அது வந்து பேஸ் எஃபெக்ட்னு ஒரு இது இருக்கு, கான்செப்ட் இருக்கு, அதனால அது கம்மியா இருக்கு. அதனால அதை வந்து எக்கானமிஸ்ட் அதை பெருசாக எடுத்துக்கல. இனிமே வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்குன்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த தான் sip. இது வந்து மேலே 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 வந்துகிட்டே தான் இருக்க போகிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்தியானுடைய இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இது வந்து ஒரு safest investment from the point of view of stock market. நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் டைரக்டாக ஷேர் வாங்குறதுக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் சேர்றதுக்கும் அந்த மாதிரி பார்க்கும்போது இது சேஃபு. ஆனாலும் இதுல ரிஸ்க் இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. இது வந்து பேங்க் எஃப்டி மாதிரியோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம்ல போடுற மாதிரியோ கவர்மெண்ட் பாண்ட்ல போடுற மாதிரியோ இது வந்து ரிஸ்க் ஃப்ரீ கிடையாது. இதுல இன்ஹெரண்ட் ரிஸ்க் இருக்கத்தான் இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ இந்த சிப்ல வந்து 13லேருந்து 15% எல்லாம் கொடுத்துருக்காங்க ரிட்டர்ன் பர் ஆனம். அது அப்படியே நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு போட்டுனா சிஏஜிஆர்ல பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே வரும். நான் 15% 3 வருஷத்துக்கு நான் 45% இல்லை 50-55% கூட ரிட்டர்ன் உங்களுக்கு வரலாம். அந்த மாதிரி கூட இது சான்சஸாக இருக்குது. சரி, இதில் வந்து எவ்வளவு தூரம் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சில மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வருஷத்துக்கே 30%, 32%, 35%லாம் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் எடுக்க வேண்டாம், அது வந்து குரோத்துக்கு தான் வைக்கணும். அது கீழே வந்தாக்க உங்களுக்கு நிறைய யூனிட் கிடைக்கும். என்ஏவி கீழே வந்துச்சுன்னா நிறைய யூனிட் கிடைக்கும். என்ஏவி மேலே போச்சுன்னா குறைச்ச யூனிட் அலோகேட் பண்ணுவாங்க. எவ்ரி மந்த் நீங்கள் பண்ணுறதுக்கு பொறுத்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை டிவைடட் பை என்ஏவி போட்டிங்கன்னா அவ்வளோ யூனிட் உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில். டிமேட் அக்கௌண்ட் ரொம்ப கம்பல்சரி. இதில் இப்போ டிமேட் அக்கௌண்ட் வந்து ரெக்கார்ட் ஹைல கண்ணாப்பண்ணான்னு எகிரி இருக்கு. 14 கோடி டிமேட் அக்கௌண்ட் இப்போ இந்தியாவில் இருக்கு. இன்வெஸ்டர் அந்த அளவுக்கு இருக்காங்க. எந்த இந்தியாவில் வந்து எவ்வளவு டோட்டல் இன்வெஸ்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 14 கோடி பேர். கரெக்ட். ஹார்ட்லி 10% கூட ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க கிடையாது அப்படிங்கிறது தான் இதுல. நீங்க வந்து எந்த மாநிலம் வந்து அதிக அளவுல இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க யாரு அதிகமா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், அது மகாராஷ்டிரா. எதனால சரி மகாராஷ்டிரால இருக்கிற நேட்டிவ் மகாராஷ்டிரன்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்களான்னா அவங்க குறைவு. மகாராஷ்டிரால அதுவும் குறிப்பா பாம்பேல செட்டில் ஆன குஜராத்தி மார்வாடி பிசினஸ் கம்யூனிட்டி தான் அதுல நிறைய பேர் இருக்காங்க. மகாராஷ்டிரா நம்பர் 1ல இருக்கு, கிட்டத்தட்ட 3.5 கோடி பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததுல வந்து குஜராத், அதுக்கப்புறம் ராஜஸ்தான், தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இருக்காங்க, 1.5 கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலையும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாப்புலேஷன் இருக்கு. இதுதாங்க அபவுட் sip SIP. இது வந்து வளர்ந்துகிட்டே வருது. அதாவது இதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னாக்க, நான் அடுத்த ஸ்கீம்ல எதுல பணம் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்க என்பிஎஸ், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து 4 ஸ்கீம் இருக்கு. ஒன்று வந்து ஈக்விட்டி ஸ்கீம், ரெண்டாவது வந்து பாண்டு, மூணாவது வந்து REIT, real estate investment trust, அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் investment ட்ரஸ்ட் நாலாவது. இதில் வந்து இந்த ஈக்விட்டி வந்து ரிஸ்கி கேம், இது கொஞ்சம் ரிஸ்கி கேம் இந்த ஈக்விட்டி இதில். ஆனால் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். மற்ற ஸ்கீம்லலாம் 7%, 7.5% தான் இன்ட்ரெஸ்ட். மற்ற எல்லாமே கொஞ்சம் சேஃப் ஸ்கீம். பட் இது வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட டபுள் the interest appreciation உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம போன என்பிஎஸ் இதில் பார்த்தோம். அதில் வந்து என்னன்னா ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று, நீங்கள் ஆரம்பத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போதே நான் ஈக்விட்டி ஸ்கீம்ல சேர்றேன் அப்படின்னா எல்லாருக்கும் இந்த இபிஎஃப்ல போறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணம் அப்படியே அத்தனையும் வந்து ஈக்விட்டியில, அதாவது மார்க்கெட்ல வரும். மார்க்கெட்ல ஸ்டாக் மார்க்கெட்ல வருதுனாக்கா நேரா யாரும் வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து அது ஒரு கமிட்டி வச்சிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கும், இதுல போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து தான் எடுப்பாங்க, அது குரோத் ஆகும். இதை தவிர இந்த என்பிஎஸ்ல இன்னொரு விஷயம் இருக்கு. நான் அதை சொன்னேன், அதாவது மெச்சூரிட்டி 60 வயசு ஆனவங்க ரிட்டையர்மெண்ட். அந்த மெச்சூரிட்டியில உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 60% உங்களுடைய டோட்டல் கார்பஸ் எவ்வளவு இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கலாம், டாக்ஸ் ஃப்ரீ. அது 40% வந்து கம்பல்சரியா ஏதாவது ஒரு ஆனுவிட்டி ஸ்கீம்ல வாங்கணும். இந்த ஆனுவிட்டி ஸ்கீம்ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷன் கொடுக்குற மாதிரி. சரி, உங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறது அந்த 40% பணத்தை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டோ பாண்டோ வேற ஏதோ ஒன்று பல அதில் மிக்சடா கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பணம் வேற வருது. ஸோ அது நான்காவதா பார்த்தோம். இதை தவிர பல இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, எல்ஐசி இருக்கு. இப்போ எல்ஐசியில வந்து பாலிசி எடுத்துறோம், கொடுக்குறவங்க எல்லாருக்குமே வந்து திருப்பி கொடுக்கும்போது 10 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்கன்னா அவர் ஏதாவது ஒரு 50,000 கட்டியிருந்தாங்கன்னா 9 லட்சம் வந்து எல்ஐசியை பொறுத்தவரை லாஸ். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க கொடுக்குற பணத்தை அப்படியே சும்மா வச்சுக்க மாட்டாங்க. அதை வந்து நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக பல கம்பெனிகளுக்கு கடன் கொடுக்கறது, பல கம்பெனிகளுடைய ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றது, அவங்களே மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருக்காங்க அதுலயே கூட போடுவாங்க, கவர்மெண்ட் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்ஐசியோ இல்ல மற்ற இதே மாதிரி பேங்க்கும் பண்ணுவாங்க இது மாதிரி. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப 4 விதமான இன்ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வரக்கூடியது என்ன அப்படின்னா sip ஒன்று இருக்கு, national pension scheme equity scheme இருக்கு, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்லயே இருக்கக்கூடிய அன்யூட்டி ஸ்கீம் இருக்கு, அதை தவிர இன்ஸ்டிடியூஷனல் investment இருக்கு. இந்த மாதிரி பல விதமான investment இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வர்றதுனால இன்னைக்கு நம்ம எந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறோம் அப்படின்னா foreign institution investors or foreign portfolio investor அப்படின்னு 2 கேட்டகரி இருக்கு. அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்தியன் மார்க்கெட்ல ஏன் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அட்ராக்டிவா இருக்கு, நல்ல இந்தியாவுடைய growth rate 7.2%, அதே மாதிரி ரிட்டர்ன் 15% 18% அவங்களுக்கு ரிட்டர்ன் வரும் கிடைக்குது. பல பேர்லாம் டைரக்ட் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்குலாம் இன்னும் 30% 40%லாம் ரிட்டர்ன் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. அதனால அவங்க வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு காலத்துல இந்தியா வந்து அப்பதான் ஸ்டாக் மார்க்கெட் பாப்புலேஷனே கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் ஏற்பட்டு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து அதுவுமே நான் சொன்ன மாதிரி 7-8% தான் investment பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7-8% வந்து இன்னைக்கு எந்த பொசிஷன்ல இருக்காங்கன்னா ஒரு காலத்துல இந்த எஃப்ஐஐ தான் இந்த மாதிரி 20,000 30,000 50,000 லட்சம் கோடின்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, investment பண்ணுவாங்க வருஷத்துக்கு ஒரு ஃபைனான்சியல் இயருக்கு. இப்ப வந்து அத மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க இந்தியாவை நல்லா வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்தோ இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கோ ஏதோ ஒன்று இந்தியா மேலே பிடிக்கல அப்படின்னா டக்குன்னு ஸ்டாக் மார்க்கெட்டை இறக்கி விட்டுருவாங்க எல்லாத்தையும் வித்து. எப்படின்னா இந்த HINDENBERG செஞ்ச மாதிரி தான் எக்கனாமிக் வார்ஃபேர் அப்படின்னு சொல்றது. There are நிறைய வார்ஃபேர் இருக்கு. டைரக்ட் வார் அது வேற விஷயம், ஆர்மியோட இது, information warfare, social media warfare இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சைபர் வார்ஃபேர் இருக்கு. இப்போ இது வந்து எக்கனாமிக் வார்ஃபேர். இந்த எக்கனாமிக் வார்ஃபேரை வந்து ரொம்ப திறமையா ரொம்ப கெடுதலானது நிறைய பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பல முறை வந்து இந்த மார்க்கெட்டை திடீர்னு இறக்கி விட்டுருவாங்க. உடனே எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆல் ஓவர் the world வந்து குயோ முறையான்னு கத்துவாங்க, இந்த இந்தியா போயிடுச்சு, தொலைஞ்சிருச்சு, இவ்வளோதான், இனிமே அது எந்திரிக்கவே முடியாது, பொருளாதாரத்தில் அடி வாங்கிடுச்சுன்னா பண்ணி அதை வேணும்ட்டே செய்வாங்க. அதை செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வரும்போது திருப்பி வாங்குவாங்க, வாங்கிட்டு மேலே கொண்டு போய் மேலே வைப்பாங்க. இது மாதிரி ரொம்ப விளையாடிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க கிட்ட நிறைய பணம் இருந்தது. நான் சொல்ற மாதிரி 30,000 கோடி 40,000 கோடி சர்வசாதாரணமாக கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ அதை ஏன் உடனே இப்போ ஒரு கேள்வி வரலாம், கண்டிப்பாக கமெண்ட்ல எல்லாரும் கேட்க போறீங்க, எனக்கு தெரியும். சார் இது தடுக்க முடியாதா? முடியாது, இது தடுக்க முடியாது. ஏன்னா FPI foreign portfolio இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை FIIயோ அந்நிய செலாவணி நமக்கு தேவை, அது உள்ள வருது. இதை வந்து நம்ம கடந்து வரணும். இது வந்து இது ஒரு போட்டியா எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேலஞ்சா எடுத்துக்கிட்டு தான் நம்ம செய்யணும். அந்த சேலஞ்சு தான் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். என்ன பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாருங்க, NPS பத்தி சில பேர் வந்து தவறான புரிதல் இருக்கும். ஆனா மார்க்கெட்ல வந்து இன்னைக்கு ரெடியா இருக்காங்க. நீ வந்து எவ்வளவு வேணா வாப்பா, HINDENBERG பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இந்த செபி சேர்மன் மேல வச்ச குற்றச்சாட்டுக்கு முன்னாடி அவங்க வந்து 50ல இருந்து 55 மில்லியன் டாலர் வரைக்கும் ஷார்ட் பண்ணிருக்காங்க. அதாவது வித்து வச்சிருக்காங்க மார்க்கெட்ல. எந்த ஆதாரத்துல வித்துருக்காங்கன்னா 1000 பாயிண்ட்ல இருந்து 2500 பாயிண்ட் வரைக்கும் நிப்டி கீழே வரும். அதை உடனே வித்ததாவது திருப்பி வாங்கிடணும்னா கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா 40% ப்ராஃபிட் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு பதிலாக இப்ப கிட்டத்தட்ட 20% வரைக்கும் அவங்களுக்கு நஷ்டமாயிருக்கு. ஏன்னா HINDENBERG ரிப்போர்ட் முதல் திங்கட்கிழமை முதல் 12ஆம் தேதி அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மார்க்கெட் விழவில்லை, அதனால அவங்க நஷ்டத்துல ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதே இப்ப 13ஆம் தேதி சாயங்காலம் நான் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது மார்க்கெட் விழுந்திருக்கு. அதுக்கு மெயின் காரணம் வந்து போன ஒரு வீடியோல சொன்ன மாதிரி இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வார்னுடைய கிளைமேட்னால எங்கேயாவது வார் நடந்ததுன்னா கண்டிப்பா எல்லா கண்ட்ரீஸினுடைய எக்கானமி அஃபெக்ட் ஆகும். பாருங்க, $81.7 பர் பேரல் ஆயிடுச்சு க்ரூட் ஆயில். சர்ன்னு ஏறிடுச்சு 77ல இருந்து, நடுவில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, திருப்பி இப்போ 2-3 நாள்ல வந்து $81.7 இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே கவனிக்கணும். ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கீங்கன்னா சில பேர் கேட்டிருந்தாங்க, சார் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, பணம் போட்டு பணம் பண்றவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், தேடி தேடி படிப்பாங்க. என்ன உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்க பணம் சேஃபா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. அதனால வந்து இது ஆட்டோமேட்டிக்கா வர்றது தான். ஒன்றும் இல்லை, சாதாரணமா வந்து பெருசா ஒன்றும் இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியும் தேவையே இல்லை. சாதாரணமா நம்ம பேப்பர்ல, ஆனா ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன், தமிழ்நாடு பேப்பர்ல வந்து இந்த மாதிரி வணிக செய்தி ஏதோ ஒன்று ரெண்டு வருது. தினத்தந்தியில வணிக செய்திகள்னு ஒரு இடத்துல வருது, அதே மாதிரி தினமணியில தினமலர்லையும் வருதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி நீங்க எக்கனாமிக் டைம்ஸ் அந்த மாதிரி படிச்சீங்கன்னா இந்த மாதிரி வணிக செய்திகள் அதெல்லாம் நான் சார்ந்த நாலேஜ் இல்லாமல். இப்ப நான் குறிப்பா எந்த இடத்துல வரேன் அப்படின்னாக்க, இந்திய மக்கள் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் குறிப்பா ஸ்டாக் மார்க்கெட்ல செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சா அமைஞ்சிருக்காங்க. இப்ப வெறுத்து போயிருக்காங்க. குறிப்பா வந்து யூஎஸ் வந்து ஒரு வெறுப்பின் உச்சியில தான் இருக்கு. அதனால அவங்க வந்து இன்னும் பல உத்திகளை கையில் எடுத்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட், இந்தியன் பொருளாதாரம் இதை எல்லாத்தையும் சீர்குலைக்கத்தான் பார்ப்பாங்க. நம்ம வந்து அதுக்கு தயார் ஆகிட்டோம். பாப்பா நீ எவ்வளவு வேணா வித்துக்க, நாங்க இருக்கோம் வாங்குறதுக்கு. நீங்க பாருங்க, நீங்க ஒரு டேட்டா எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். அதாவது இன்னைக்கு வந்து 4000 கோடிக்கு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வித்துருக்காங்க அப்படின்னா 4500 கோடிக்கு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கியிருப்பாங்க. சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கு. ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 7-8 மாசமா நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து ஹை பிரைஸ்ல வாங்குறாங்க, லோ பிரைஸ்ல விற்கிறாங்க, நஷ்டம் அடைகிறாங்க. நம்ம ஆளுங்க வேற மாதிரி போறாங்க. நம்மளோட எல்லாமே லாங் டேர்ம் investment நல்லா போயிட்டு இருக்கு. திருப்பி நான் சொல்றேன், நான் எந்த விதமான செபி ரெஜிஸ்டர்டு investment அட்வைசர் கிடையாது. இதுல சொல்லியிருக்கிறது எல்லாமே ஒரு புரிதலுக்காக, நாலேஜுக்காக தான். நீங்க உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரையோ இல்லை சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டோ அது மாதிரி இருக்கிறவங்க கேட்டு தான் எந்தெந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணோம். ஆனால் ஒரு நல்ல விதமான investment இந்த sip அப்படிங்கிறது ஒரு நல்ல விதமான investment. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.